பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மெயினா வந்து போர்வெல் கிணத்து இதில் தண்ணி எடுக்கிறதுக்கான அத்தனை மெட்டீரியல் மேனுஃபேக்சர் பண்ணுவோம் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒட்டாத பைப்பு இது கேப்பாங்க தண்ணி ஒட்டி தண்ணி ஒட்டினா என்ன ஒட்டாடினு கேட்பாங்க இது தண்ணி ஒட்டாதனால உப்பு ஒட்டாது அதனால என்ன பண்றோம் இது வந்து ஒரு ஒரு ப்ரூவன் டெக்னாலஜி என்ன டெக்னாலஜி இந்த பெயிண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிப்பல் அண்ட் பெயிண்ட் இந்த மெட்டீரியல் ஆட் பண்ணும்போது இந்த நீ பைப்பில் பண்ணீங்க நல்லா பார்க்கலாம் பைப்ல வந்து இந்த மஞ்சள் கலர் கொட்டி கொடுத்துருக்கேன் கடந்த வருஷம் தான் ரிலீஸ் பண்ணோம் விவசாயிகளுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு சரி ஏகப்பட்ட வந்துட்டு இருக்கு இதுக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கலருக்கு வந்து டிசைன் வாங்கி இருக்கும் எங்களுடைய கம்பெனி ஓப்பன் இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு டூ கேட்டு ஓப்பனாக இருக்கும் விவசாயிகளை வந்து அங்கே நேரடியாக தான் எடுத்துட்டு இந்த கம்மியா வரதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த எங்க வீக்கா இருக்கு அதெல்லாம் பைப் திடீர்னு வெடிச்சிருக்கு பிளாக் பண்ணி இது பண்ணிருப்பாங்க ஆமா எங்க கம்பெனி பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ஓப்பனாக வச்சிருக்கோம் ட்ரிப் இல்லாமல் விவசாயமே பண்ண முடியாத போல ஆகிப்போச்சு அதனால நம்ம டிசி மோட்டர் போட்டும் இந்த ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி ட்ரிப்போட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறோம் ஓகே இது இந்த எழில் அணி கடிச்சு இந்த மாதிரி பைப்பை இடையில கடிச்சு விட்டு போயிடும் இதுக்காக எழில் அடிக்க ஆன்டி ராபிட்னு ஒரு கெமிக்கல் இருக்கு இந்த ஸ்மெல்ல உள்ள போடும்போது அந்த ஸ்மெல் வந்துச்சுன்னா கிட்ட வராது ட்ரிப் வந்து உங்களுக்கு நான் கையில் பிடிக்கிறேன் உழுவது நீங்க எடுங்க பாருங்க உழுத விட உழுவது நல்லா நல்லா கிளியரா தெரியும் அண்ட் இதுல உழுவுறதுனால சீக்கிரம் காடு நிலையை சரிங்க சரி சார் வணக்கம் சார் வணக்கங்க சொல்லுங்க நம்மளை பற்றியும் சிறிய சொல்லிடுங்க சார் சார் நம்ம செல்கான் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் ஈரோட்ல இருந்து கருவூர் பரவலில் கனவு பழைய அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் கண்ணுடையம் நம்ம மெயினா என்ன சார் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மெயினாக வந்து போர்வெல் கிணத்து இதில் தண்ணி எடுக்கிறதுக்கான அத்தனை மெட்டீரியல் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அதாவது ஸ்டார்ட்ரு மோட்ரு பைப்பு ட்ரிப் பைப்பு ஓகே ஏர் கம்ப்ரெஸரு அது இல்லாமல் டிசி மோட்டர் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிசி மோட்டர் பண்ணுறோம் ஏசி மோட்டருக்கு பதிலா டிசி மோட்டர் பாதி வலையில அதிக தண்ணி எடுக்கக்கூடிய டிசி மோட்டர் டெக்னாலஜி பண்ணிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா குறிப்பா கையில ஒன்னு வச்சிருக்கீங்க இப்போ இது பாத்தீங்கன்னா எனக்கு தெரியுது அச்சடிபி பைப் தான் அது ஆனா நான் பாத்து எல்லாம் கருப்பு கலர்ல தான் இருக்கும் ஆனா இது பத்தி பச்சை கலர் ஜஸ்ட் கலர் தானே அது இல்ல இல்லைங்க இப்போ வந்து இது இது வந்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா தண்ணி ஒட்டாத பைப் ஓகே கேட்பாங்க தண்ணி ஒட்டி தண்ணி ஒட்டுனா என்ன ஒட்டாடி கேட்பாங்க இது தண்ணி ஒட்டாதனால உப்பு ஒட்டாது ஓகே ஓகே மெயின் இது வந்து என்ன பண்ற அப்படின்னா மெயினாக வந்து இந்த ஏர் கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா காற்று உள்ள மிக்ஸ் ஆகி தண்ணியோட சேரும்போது உப்பு ஃபார்ம் ஆகும் சால்ட்டு ஃபார்மேஷன் ஏன்னா இது உப்பு இருக்கும்போது அந்த உப்போட இந்த காற்று சேரும்போது அந்த தண்ணி இருக்கிற உப்பு தனியாக பிரிஞ்சு இந்த பைப்போட சைடுல ஒட்டி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன அந்த பைப்பே மூழ்கி போயிடும் ஓகே ஒரிஞ்சு பைப் போட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக அடைச்சி போயிடும் ஓகே ஓகே அப்புறம் ஒரு ரெண்டு ஜென்ரல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த உடுமுறைப்பேட்டை பலடம் தாரம் இந்த ஏரியாவில் அதிக அளவில் கம்ப்ரஸர் ஓடுது அங்கே தான் தண்ணி கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப டீப் லெவலில் இருக்கு அங்க பைப்பு ஆயிரம் அடி ஆயிரத்தி ஐநூறு போடுவாங்க ஓகே அங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம்

ஓகே ஆல்ரெடி ஏர் கம்பிரசர் பம் நம்ம இம்பிளர் மாடல் ஃபுட்பால் கொடுத்துட்டு இருக்கோம் ஒப்பத்தஞ்சு வகையான இன்பிளர் மாடல் ஃபுட்பால் கொடுத்துருக்கோம் அந்த பம்பு போட்டாலும் ஒரு சில இடத்துல அந்த உப்பு வர வாய்ப்புகள் இருக்குது ஓகே அந்த தண்ணி உப்பா இருக்கும்போது உப்பு இருக்கு அதனால என்ன பண்றோம் இது வந்து ஒரு ஒரு ப்ரூவன் டெக்னாலஜி என்ன டெக்னாலஜி இந்த எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா

சில்கான் வந்து அதுக்கு அடுத்த போயிட்டோம் அதுக்கு மேல போயிட்டு தண்ணியை ஓட்டாத பைப்பை ரிலீஸ் பண்ணிக்கோ கடந்த வருஷம் தான் ரிலீஸ் பண்ணும் விவசாயிகளுக்கு நல்லது ஏகப்பட்ட வந்துட்டு இருக்குது இதுக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கலருக்கு வந்து டிசைன் வாங்கி வைக்கிறோம் இந்த பச்சை கலரு சைடில் வர ஸ்ட்ரிப் லைன் இந்த ப்ளூ கலர் ஸ்ட்ரிப் லைன் உள்ள வந்து எல்லோ கோட்டிங் எல்லோ கோட்டிங் எல்லோ மஞ்சள் கோட்டிங் அதில் இருக்கிற இந்த வலுவலு தன்மை எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து டிசைனுக்கு டிசைனுக்கு நம்ம டிசைன் பேட்டர்ன் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணிடலாம் நார்மல் ரேஞ்சில் இருக்கலாம் சார் இன்ச்சு டிஃப்ரெண்ட் ஆமாம் நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு ஒன்று ஒன்றே கால் ஒன்றரை ரெண்டு வரைக்கும் நம்ம குடுக்கலாம் கம்பர்ஸ் இருக்கு ஓகேங்க சார் நம்மளோட ப்ரொடக்ஷனை கொஞ்சம் பார்த்துலாம் ஆ நம்ம பார்க்கலாம் இல்லை சார் இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் பார்க்க போறோம் ஆனா நீங்க உங்க கிட்டயும் பாத்தீங்கன்னா இந்த பிளாக்ல அச்சிடி பைப்பை வச்சிருக்கீங்களா சார் ஆமாங்க இப்போ வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி அந்த உப்பு கட்டுற உப்பு உப்பு கட்டுற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம இந்த பச்சை கலர் பைப்பை ரெக்கமெண்ட் பண்றோம் ஓகேங்க சார் இது கொஞ்சம் வில அதிகம் அந்த ஹைட்ரோபோனிக் அந்த கெமிக்கல் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான கெமிக்கல் ஓகே அதுக்காக வில அதிகம் எனக்கு வில கம்மியா இருக்கு கம்மியா வேணும் பட் எனக்கு உப்பு பிரச்சனை எல்லாம் இல்லை அப்படிங்கறதுக்கு நம்ம வந்து யூஸ்வல் நம்ம நம்ம குடுக்கலாம் ஓகே ஓகே இந்த கருப்பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல நம்ம நார்மலா இந்த ஒயிட் கோட்டிங் கொடுத்துருக்கோம் இதெல்லாம் நம்ம ஒயிட் கோட்டிங் ஓகே ஓகே இது வந்து ஒரு மீடியம் லெவல் ஒரு வலுவல் பார்த்தீங்கன்னா உப்பு உப்பு கட்டுறது குறைக்கும் ஓகே ஓகே ரொம்ப ஹை ஹெண்டில் போகும்போது தான் நம்ம அந்த இந்த மஞ்சள் கலர் பைப்பை நம்ம கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட் கேட்ட மாதிரி ஆமாம் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் நீங்கள் நிறையா இப்போ எனக்கு தெரியும் கம்பெனி பேர்லாம் நம்ம சொல்ல வரல அது பெருசாக சொல்கிறதுல பட் இது நிறைய பேர் இதுல வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வந்து இந்த பழைய ஆர்பி மெட்டீரியல்லாம் மிக்ஸ் பண்ணி வேலை கம்மியா கொடுக்குறதுலாம் பண்ணுறாங்களா சார் மோஸ்ட் நிறையா பண்றாங்க பைப்பு இந்த பிளா பல பிளாஸ்டிக் குடம் இந்த மாதிரி நிறைய பிளாஸ்டிக் வேஸ்டேஜ் பிளாஸ்டிக்லாம் அரைச்சு இந்த பைப்போட மிக்ஸ் பண்ணுறாங்க நீங்கள் எங்களுடைய கம்பெனி ஓப்பனாக இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு டு கேட்டும் ஓப்பனாக இருக்கும் விவசாயிகள் வந்து இங்கே நேரடியாக தான் எடுத்துட்டு போவாங்க ஓகே ஓகே இப்போ நேரடியாக வந்து வரும்போது என்ன பைப் ஓடுறதையும் பார்க்கலாம் பைப்பில் என்ன மெட்டீரியல் பார்க்கலாம் என்ன மிக்ஸ் பண்ணுறேன் இப்போ வந்து ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போனால் சமயக்கட்டில் போய் என்ன சமையல் பண்ணுறாங்க என்ன மெட்டீரியல் பயன்படுத்துகிறாங்க அந்த பார்க்குற மாதிரி இங்கே பைப் கம்பெனி வந்தாலும் என்ன மெட்டீரியல் உள்ள மிக்ஸ் விஷயத்தை கூட நம்மளால பார்க்கிறோம் ஓகேங்களா அதனால் எங்கள் விவசாயிகள் யார் வந்தாலும் இங்கேயே வந்து எடுத்து போச்சு இது மாதிரி இந்த கிரீன் ஆகட்டும் ப்ளாக் ஆகட்டும் எல்லாமே எல்லா இன்ச்சஸ்லையும் கிடைக்கிது எல்லா இன்ச்சுங்களும் எல்லா நீங்கள் ஹையர் பைப்பு ஃபைவ் எயிட்டு நாரை நீங்க அப் டு knowledge வரைக்கும் குடுக்குறோம் நம்ம green pipe black pipe அழகா சொல்லீங்க என்னென்ன परपஸ்னு சொல்லிட்டு இது எப்படி ப்ரொடக்ஷன் பண்றோம் என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்றாங்க பார்க்கலாம் வாங்க வாங்க பார்க்கலாம் ஏனா இப்போ வியாபாரிகள் வந்து பைப் மட்டும் தான் பாத்துるபாங்க அந்த பைப் எப்படி மெஷின்ல தயாரிக்கும் தெரியாது ஓகே இப்போ நம்ம பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்ட் இப்ப இதெல்லாம் புது மெஷின்ங்க 2024ல வாங்குன மெஷின் தான் ஓகே நம்ம மெஷின்ல என்ன அட்வான்டேஜ் அப்படினா இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு டைப் பிரஷர் டைப் வேக்கம் டைப் ரெண்டு இருக்குது ஓகேங்க சார் இப்போ இதெல்லாம் வந்து லேட்டஸ்டா வந்த மெஷின்ல மட்டும்தான் இந்த மாதிரி வேக்கம் டைப் கொடுப்பாங்க ஓகே ஓகேங்க சார் இந்த வேக்கம் டைப் மெட்டீரியல் இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு வேக்கம் டைப் ஏன் போறோம் அப்படின்னா இந்த பைப்பில் வந்து திக்னஸ் பார்த்தீங்கன்னா வால் திக்னஸ் வந்து எல்லாமே யூனிஃபார்ம் வரும் ஏன்னா அந்த திக்னஸ் மெயின்டைன் பண்றது இது யூனிஃபார்ம் வேக்கம் ஓகே எல்லா பக்கம் இழுத்து வரும் ப்ரெஷர் டைப்ல என்ன ஆகும் அப்படின்னா காத்து உள்ள ப்ரெஷர் வந்து மாதிரி ஒரு சைடு வந்து திக்னஸ் அதிகமாகவும் ஒரு சைடு வந்து திக்னஸ் கம்மியாக வந்துடும் ஓகே கம்மியாக வர திக்னஸ் என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த எங்க வீக்காக இருக்கோ அதெல்லாம் பைப் திடீர்னு வெடிச்சு போயிடும் ஏர் வந்து வெடிச்சு போயிடும் தண்ணி பைப்பாங்க ஓட்டை ஒரு வாய்ப்பிருக்கு ஓகே அந்த அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜியில நம்ம ப்ரொடக்ஷன் மிஷினை

அந்த கெஜ் கலர் வரும் ஓகே என்ன கலர் போடலாம் இதுவா மெட்டீரியல் கம்பெனி நம்ம மெட்டீரியல் தான் நம்ம வந்து அது கிரேடட் மெட்டீரியல் தான் நம்ம ரா மெட்டீரியலாக ஓகே யூஸ் பண்ணுறோம் அத சார் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு டைப் மிஷின் இருக்குங்க சார் ஒன்று வந்து எனக்கு தெரிஞ்ச அது ஹெச்டிபிக்கு போடுறீங்க இது எதுக்குங்க சார் சார் இது வந்து ட்ரிப் மிஷின் வந்து விவசாயிகள் வந்து ட்ரிப்பிங் மட்டும் தான் மெயின் விஷயம் என்ன காரணம்னா இன்னைக்கு வேலைக்குலாம் ஆள் கிடையாது தண்ணி கட்டுறதுக்கு ஆள் கிடையாது எல்லா விவசாயத்துக்கும் ட்ரிப் வந்துடுச்சு பெரிய பிரச்சனை ஆமா இதுல வந்து அதுவும் உங்களுக்கு தண்ணி மிச்சமா நீ கவர்மெண்டே வந்து நூறு சதவீத மானியத்தோட ட்ரிப்பிங் சிஸ்டம் கொடுக்குறாங்க ஓகே ஓகேங்களா இந்த சிறு சிறு விவசாயிகளுக்கு அதனால ட்ரிப்புங்கிறது நீங்க வந்து ஒவ்வொரு விவசாயத்துக்கும் மேண்டேட் ஆகிபிச்சு கண்டிப்பா ட்ரிப் இல்லாம விவசாயமே பண்ண முடியாத ஆகிப்போச்சு அதனால நம்ம இந்த டிசி மோட்டர் போட்டும் இந்த பிரஷர் இன்க்ரீஸ் பண்ணி ட்ரிப்போட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்றோம் ஓகே அதனால நம்ம விவசாயிகளுக்கு கண்டிப்பா ட்ரிப் வேணும் அப்படிங்கறது ட்ரிப் வச்சிருக்கோம் இதுவும் லேட்டஸ்ட் இப்ப இருபத்தி நம்ம அறிவு ஓகே பாத்தீங்கன்னா இந்த பிரஷர் டைப் டைப் பதிலா டைப் போட்டிருக்கிறோம் ஓகே பாத்தீங்கன்னா அந்த வால் திக்னஸ் வந்து குவாலிட்டியா ஆகும் இது முக்கியமான விஷயம் மத்த வெடிப்பு கம்பெனி ட்ரிப் பைப்புக்கும் ட்ரிப் அண்ட் ஹெச்டி என்ன வித்தியாசம்னா இந்த டைப் ஓகே நீ நீ பாக்கலாம் பழைய வீடியோ எடுத்து இந்த ட்ரிப் இதே மாதிரி பைப் பாத்தா இந்த இந்த கம்ப்ளீட்டாவே இருக்கு ஓகே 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 அவங்க வந்து ஏர் உள்ள விட்டு ப்ளோ பண்ணி ப்ளோ டெக்னாலஜி ஏர் பலூன்ல பலூனில் எப்படி ஏர் ஊதுனா அந்த பலூன் வருதோ அதே மாதிரி அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்றாங்க இது வேக்கம்ங்கிறது பைப் எல்லா பக்கமும் இழுத்து ஓகே அந்த யூனிஃபார்ம் திக்னஸ் கொடுக்குறாங்க இந்த வேக்கம் டைப்பை நம்ம யூஸ் பண்ணுறோம் ஓகேங்க சார் இப்போ நீங்க இப்போ ஓட்டினது பார்க்கலாமா சார் ஆ பார்க்கலாம் நீங்கள் அது இன்றைக்கி தான் ஓட்டுனது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ட்ரிப் இன்னைக்கு இந்த ஃபிளாட் டைப்பு ட்ரிப் இன்றைக்கி ஓட்டி வச்சிருக்காங்க ஓகே இது ஃபிளாட் டைப் ஆமாம் நீங்கள் நம்ம வீடியோ சவுண்ட் வர ஒர்க்கூடங்கிற மிஷின் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அந்த எடுத்துகிட்டு இருக்கோம் இந்த ட்ரிப் அரிக்கேஷன் இப்போ நீங்கள் அச்சுப்பில் சொன்னீங்க என்ன மாதிரி அட்வான்ஸ்டாக பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அதே மாதிரி இதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக அட்வான்ஸாக பண்ணிக்கலாம் சார் கண்டிப்பாக செல்கானாவே புதுமை புதுமைனாவே செல்கான் அந்த மாதிரி எல்லா எல்லா ப்ராடக்ட்டும் எல்லா விஷயத்துலையும் ஏதாவது ஒரு புது விஷயத்தை நம்ம வந்து நாங்கள் புதிப்போம் அதே மாதிரி செல்கான் ட்ரிப்பிங் சிஸ்டத்துலையும் பார்த்தீங்கன்னா பைப்பு நீங்கள் லைனில் போடும்போது இந்த எலி வந்து அணில் ஒரு பெரிய பிரச்சனை நாங்க விவசாயிகிட்ட பேஸ் பண்ணதெல்லாம் வந்து கேட்டதில்ல ஒரு ஃபீட்பேக்ல எடுப்போம் ஒரு ப்ராடக்ட் எடுப்போம் பண்ணும்போது ப்ளஸ் ஒரு புதுசா ஒரு மிஷினை கொண்டு வரும்போது இதுல செல்கான எந்த வகையில ஒரு புதுமையான விஷயத்தை உள்ள கொண்டு வர முடியும் அதனால விவசாயிகள் எந்த அளவுக்கு பயனளி வாங்க அப்படிங்கிற ஒரு நாங்க ஒரு கான்செப்டே வச்சிருக்கோம் அந்த வகையில விவசாயிகிட்ட கேட்கும் போது எங்களுக்கு சார் எல்லாமே பிரச்சனை இல்ல கிடைக்குது பட் வந்து அடிக்கடி இந்த எழில் அணி கடிச்சு இந்த மாதிரி பைப் அடியில் கடிச்சு விட்டு போயிடும் ஏன்னா அது வந்து அது கான்செப்ட் என்ன அப்படின்னா அந்த அதுக்கு வந்து ஏதாவது கடிச்சுட்டே இருக்கும் இல்லைன்னா பல்லு வளர்ந்து அதனால சாப்பிட முடியாது ஓகே எலிகானிக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை அது மாதிரி அணிலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஏதாவது மரத்தை கடிச்சிட்டே இருக்கணும் ஓகே அதனால என்ன இந்த மாதிரி பிளாஸ்டிக் பார்த்தோம் அதை கடிச்சு ஓட்டை போட்டோம் ஏன்னா ஏதாவது திடீர்னு அந்த எண்டில் மிடில்ல கடிச்சிச்சுன்னா தளவுக்கு தண்ணி ஓகே போகாது அப்ப என்ன பண்ணுவாங்க விவசாயிகள் தெரிஞ்சு போய் கட் பண்ணி விட்டு அது ஜாயின் பண்ணுவாங்க இதுக்காக எண்ணில் அடிக்க ஆன்டி ராபிட்னு ஒரு கெமிக்கல் இருக்கு கொஞ்சம் காஸ்ட்லி கெமிக்கல் அந்த கெமிக்கலை ஆட் பண்ணி விட்டு அந்த பைப்லயே அதுக்கான ஸ்மெல் வந்துடும் எலிக்கு அந்த கிட்ட வந்தாவே அந்த ஸ்மெல்ல வந்து நீங்க ப்ரொடக்ஷன்லேயே இது பண்ணி ஆமா ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன்லயே மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது வந்து எலி கடிக்கிறதுக்கு வாய்ப்பு ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி இந்த வீடியோ வாயிலாக நம்ம எடுத்து ஒர்க் அவுட் ஆயிருக்காசி ஆமா இது அந்த ஸ்மெல் வந்துச்சுன்னா கிட்ட வராது எலியெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வச்சு தான் எலியால முக்கியமா எல்லாமே பண்ணிது விலங்குகள் எல்லாமே தன்னுடைய நுகர்வு சக்தியை தான் அது எல்லாமே ஓகே கம்யூனிகேட் பண்றது ஒரு இடத்துல இருந்து உரத்துக்கு போறது இது நல்ல இடமா கெட்ட இடமா இது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது எல்லாத்தையும் முடிவு பண்றது அந்த ஸ்மெல் மட்டும் தான் அதனால எலிக்கு வந்து நம்ம இந்த ஸ்மெல்ல உள்ள போடும்போது அது பைப்பை கடிக்காது ஓகேங்க சார் ஓகேங்க சார் அதனால நாமளே நம்மளோட லைஃப் நல்லா எப்படி சார் இல்லை கண்டிப்பாக நான் தான் உங்களுக்கு சொன்னேன் சில்க்கானவே குவாலிட்டி அந்த இடத்துல எல்லாமே பியூர் ஒரிஜினல் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம் ஒரிஜினல் மெட்டிரும்போது ஆட்டோமெட்டிக்காக என்ன பண்ணுவோம் குவாலிட்டி வந்துடும் ஏன்னா தயாரிக்கிற பொருள் வந்து ரா மெட்டீரியல் வந்து குவாலிட்டியாக கொடுக்கும்போது கண்டிப்பாக ஃபினிஷ் ப்ராடக்ட்டும்

நாங்க வந்து ஒரு மூணு ஏக்கர் மூணு ஏக்கரா பண்ணிருக்கோம் இப்போ வந்து இதுல ட்ரிப்பு போட்டிருக்கீங்க சரிங்களா இது செல்கான உங்களை பத்தி எப்படி தெரியும் உங்களுக்கு எங்களுக்கு பக்கவா தெரியுங்க பக்கமா எங்களுக்கு ஒரு தெரியும் இந்த ட்ரிப் இரிகேஷன் போடலாங்கிற முடிவுக்கு வந்தீங்க நீங்க நாங்க தண்ணி காட்டி பா பாத்தி போட்டு கட்டி சிரமமா இருக்குது அப்படிங்கறக்காவ நாங்க ட்ரிப் போட்டுக்கலாம் இப்போ இந்த ட்ரிப் இரிகேஷன் போட்டதுல உங்களுக்கு சுலபமா இருக்க தண்ணி இதெல்லாம் போறதுல சுலபமா இருக்குது ஒரு வாட்டிங்க ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டிங்க

உங்க அனுபவத்தை பகிர்ந்துகிட்டு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ஓகேங்க சார் இப்போ இந்த அச்சடி பி பார்த்தோம் அதுலயே ஒரு புது டெக்னாலஜியா வந்து பாத்தீங்கன்னா படியாத ஒரு பைப்பு நீங்க தயாரிச்சிருக்கீங்க அதுக்கு ஸ்பெஷலான ஒரு பேட்டர்ன் நீங்க வாங்கிருக்கீங்க இப்போ இதே மாதிரி இது சர்வீஸ் எப்படி சார் கிடைக்கும் வெவ்வேறு ஊர்ல இருந்து பார்ப்பாங்க அவங்களாம் நீட் இருந்தால் எப்படி அவங்க வாங்க முடியும் சார் நீங்க நம்ம மார்க்கெட்டிங் டீம் இருக்கிறாங்க ஃபாலோ பண்ணுறாங்க அவங்க நீங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை ஃபாலோ பண்ணா உங்களுக்கு உங்களுக்கு கொட்டேஷன் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க ஓகே நீங்க பேமெண்ட் பண்ணிங்கன்னா எல்லா ஊருக்கும் இப்போ ட்ரான்ஸ்போர்ட் இருக்குது அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு போய் சேர்ந்துடும் இல்லை முடிஞ்ச மிஷினை பார்க்கணும் மெட்டீரியல் பார்க்கணுங்கிறத நாங்கள் நாங்களே அனுப்பிச்சிடுவோம் கம்பெனி அங்கே இருக்குது அங்கே போய் பொருளை பார்த்து வாங்குங்கன்னு சொல்றோம் ஓகே கடையில் எங்களோட சொந்த தயாரிப்பு வாங்கி விற்கிறதுக்கும் அங்கே சொந்தமாக தயாரிச்சு கொடுக்குறோம் கண்டிப்பாக விவசாயிகள் வந்து யார் தயாரிக்கிறாங்களோ அவங்க தான் போவாங்க இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஏர் கம்பெனி சொல்லும்போது அத்தனை பேர் எங்களை தேடி தான் வர்றாங்க கண்டிப்பா கண்டிப்பா எங்கள் டீலர் இருக்காங்க கடையில் வாங்கி அப்படிலாம் பெரிய ஒரு பெரும்பாலான கஸ்டமர் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கஸ்டமர் நாங்கள் தயாரிக்கிறது பார்க்கணும் தயாரிக்கிறத தான் வாங்கணும்னு ஒரு கான்செப்டாக வச்சிருக்கிறாங்க ஏன்னா விலை கம்மியா கிடைக்கும் விலை ப்ளஸ் குவாலிட்டி என்ஜூர் பண்ணுவாங்க ஏன்னா ஒரு கையில இருந்து ஒரு கை மாறும் போது கண்டிப்பா அதோட தரம் குறை வாய்ப்பு இருக்குங்கிறது சில சந்தேகப்படுவாங்க அதனால எங்கள் நேர்ல வரவங்க கண்டிப்பா இங்கேயே வந்து பார்த்து தான் வாங்கிட்டு போறாங்க அனைத்துமே உங்கள் கிட்டே இருக்குது இந்த பைப்பிலேருந்து ஆரம்பித்து மோட்டார்லேருந்து பம்பு வரைக்கும் பைப்பு எல்லாமே இருக்குது அது மாதிரி உங்கள் ஒருத்தர் வந்தார்னா அவர் என்னென்னா உங்கள்கிட்ட கிடைக்கும் சார் நாங்கள் கம்ப்ளீட் சொல்யூஷன் கொடுத்துருவோம் ஒரு கையில் தான் க கையில் காசு வாயில் தோசைங்கிற மாதிரி கையில் போனால் இந்த கையில் தண்ணி அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட் சிஸ்டம் விவசாயத்துக்கு தண்ணிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் கொட்டேஷன் போடுறதுலேருந்து எஸ்டிமேட் போடுறதுலேருந்து ப்ளஸ் அவங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்குறதுலேருந்து இன்சுலேஷன் பண்ணுற வரைக்கும் சேல்ஸ் ஆஃப்டர் சர்வீஸு எல்லாமே நாங்களே பண்ணிக்கொடுத்துருவோம் ஓகேங்க சார் ஓகேங்க சார் ஸோ விபர்ஸ் உங்களுக்கு வந்து டீசி மோட்டார்ஸாக இருக்கட்டும் சோலாராக இருக்கட்டும் இல்லை கரண்ட்டில் இருக்காது எதுவாக இருந்தாலும் மோட்டார்ஸ் இருக்கட்டும் இந்த பைப்ஸாக இருக்கட்டும் எது தேவை இருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரியல இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் அவங்களோட சப்போர்ட் டீம் எனி டைம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வைக்கின்றது ரொம்ப நன்றிங்க சார் நன்றிங்க